இன்றைய தினம் lalitha jayanthi. அன்னை lalithaambigai பண்டாசுரனை வதம் செய்வதற்காக அவதாரம் செய்தாள். வீட்டுல Sri chakram வச்சிருக்கிறீங்களா? வீட்டுல Sri chakram வச்சு வழிபாடு செய்யறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய கோவில்கள்ல அம்பாள் சந்நிதிக்கு முன்னாடி Sri chakram இருக்கும். ஆதிசங்கரர் தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் அம்பாள் உக்கிரமாக இருந்தாலோ அங்கெல்லாம் Sri chakram பிரதிஷ்டை செய்து அவளுடைய கோபத்தை உக்கிரத்தை தணித்தார். இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். Sri chakram வச்சு வழிபாடு பண்றவங்க மேரு, மகாமேரு, அர்த்தமேரு, இது எல்லாமே நமக்கு தெரியும். இந்த Sri chakram, மகாமேரு இதுலெல்லாம் நடுவில் பிந்துவில் வீற்றிருப்பவள் தான் lalithaambigai. lalithaambigai மாசி மாதம் பௌர்ணமி அன்றைக்கு அவதாரம் செய்தாள். எதற்கு அவதாரம் செய்தாள்? பண்டாசுரனை வதம் செய்வதற்காக அவதாரம் செய்தாள். இன்றைக்குத்தான் lalitha jayanti. நான் தரிசனம் நேயர்களுக்கு தெளிவுபடுத்துறேன். சில பேர் வாட்ஸ்அப்ல வரதெல்லாம் பார்த்துட்டு டேட்டு முத நாள் சொன்னாங்களே, அடுத்த நாள் சொன்னாங்களே, இப்படிலாம் உங்களை நீங்க குழப்பிக்காதீங்க. நான் உங்களுக்கு சொல்றது மாசி மாதம் பௌர்ணமி அன்றைக்குத்தான் அன்னை lalithaambigai அவதாரம் செய்தால். இன்றைக்கு காலை பதினொன்னு முப்பத்தி ஒன்பதற்கு பிறகு பௌர்ணமி வருது, நாளைக்கு காலையில வரைக்கும் இருக்கு. அதனால lalitha jayanti என்பது இன்றைக்கு தான். இன்னைக்கு என்ன பண்ணணும்னு சொல்றேன். lalithaambigai ராஜராஜேஸ்வரி நம்ம எல்லாம் காப்பாற்றுவதற்காக, எல்லா விதமான நலன்களையும் நமக்கு தருவதற்காக அவள் Sri chakramத்தில் வீற்றிருக்கிறாள். இன்றைய தினம் நீங்க lalitha sahasranamam கண்டிப்பா படிக்கணும். இன்றைய தினம் lalitha sahasranamam கண்டிப்பா நீங்க பாராயணம் பண்ணணும். அல்லது lalitha திரிசதி சொல்லலாம். வீட்டுல Sri chakram வச்சிருந்தீங்கன்னா இன்றைய தினம் கண்டிப்பாக அம்பாளுக்கு தீப தூபம் காட்டி நிவேதனம் வைத்து lalithaambigai வழிபாடு செய்ய வேண்டும். இது எதுவுமே எங்களுக்கு தெரியாது. Sri chakramனா என்னன்னு தெரியாது, பண்டாசுரன்னா யாருன்னு தெரியாது, lalithaambigaiயா அம்பாளை பத்தி நாங்க பெருசா கேள்விப்பட்டதில்லையே, இந்த மாதிரி இருக்கலாம். ஏன்னா எல்லாருக்கும் எல்லாமே தெரியணும்னு அவசியம் இல்லை. நான் ஆன்மீக சொற்பொழிவாளரா வர்றதுக்கு முன்னாடி எனக்குமே இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்காது. ஒருவேளை உங்களுக்கு இது எதுவுமே தெரியலனாலும் தப்பு கிடையாது. ஒரே ஒரு வார்த்தை, ஸ்ரீ மாத்ரே நமக, ஸ்ரீ மாத்ரே நமக. இன்னைக்கு முழுக்க இதை நீங்க சொல்லிட்டே இருங்க. ஏன்? அம்பிகையை lalitha sahasranamaத்தில் ஆயிரம் நாமங்களை சொல்லி நம்ம வழிபாடு பண்றோம். lalitha திரிசதியில் பல நாமங்களை சொல்லி நாம அவளை வழிபாடு பண்றோம். இது எதுவுமே தெரியலனாலும் எத்தனை நாமங்கள் அவளுக்கு இருந்தாலும் நமக்கெல்லாம் அவ யாரு? அம்மா. ஸ்ரீ மாத்ரே நமக, ஸ்ரீ மாதா, ஸ்ரீ மாத்ரே நமக அப்படின்றத சொல்லி நீங்க வழிபாடு பண்ணுங்க. lalitha sahasranamaத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நாமம் உண்டு, அவ்யாஜ கருணாமூர்த்தி. அம்பாள் நம்ம மேல கருணையோட இருக்கா. அதுக்கு காரணமே தேவையில்லை. இப்ப நான் ஒருத்தர் மேல பாசம் வைக்கிறேன்னா அவங்க எனக்கு ஏதாவது பண்ணிருக்கணும் தெரியுமா, அவர் நான் கஷ்டப்பட்டப்ப எனக்கு பணம் கொடுத்தார், அதனால எனக்கு அவரை பிடிக்கும், அதனால நான் அவர் மேல பாசம் வச்சிருக்கேன். ஆனா அம்பாளுக்கு நாமெல்லாம் அவளுடைய பிள்ளைகள். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக இருந்து இந்த உலகத்துல இருக்க ஒவ்வொரு உயிரையும் தன்னுடைய பிள்ளைகளாக பார்ப்பவள். அவளுக்கு நம்ம மேல கருணை பொழிகிறதுக்கு காரணமே தேவையில்லையா. அததான் லலிதா சகஸ்ரநாமத்துல வரக்கூடிய இந்த நாமம் சொல்லுது. அப்படிப்பட்ட அம்பிகையை பண்டாசுரனை வதம் செய்ய லலிதாம்பிகையாக அவதாரம் செய்த அவளை இன்றைய தினம் கண்டிப்பாக நாம் வணங்க வேண்டும். எதுவுமே தெரியலனாலும் ஸ்ரீ மாத்ரே நமக, ஸ்ரீ மாத்ரே நமகன் நீங்க சொல்லிட்டே இருங்க. அன்னை lalithaambigai நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு நிச்சயமாக தந்தருள்வாள்.